இல்ல அத்து மன மேடு இல்ல, ஆண்டு போயும் வீடு இல்ல, உண்டு வாழ மழை இல்ல, துவண்டு போன வாழ்க்கையில. எலோ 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 எலோ. காஞ்சி கிடக்கும் ஏரி குளத்துல தண்ணி தேங்க வழியில, காலி குடத்துல தண்ணி குடிக்க மூணு நாளும் பத்தல. காலி குடத்துல தண்ணி குடிக்க மூணு நாளும் பத்தல. கா காசு கொடுத்தோம் தண்ணி குடிச்சோம், காசுக்காக தண்ணி எடுத்து இங்க சொத்துக்கும் நாம வழி வைக்கல. போதும் மனித போதும், நீ நாசம் செஞ்சது போதும். வேண்டும் வேண்டும் வேண்டும், நாம் உயிர் வாழ தண்ணி வேண்டும். தந்தானே தந்தானே. நேத்து வரைக்கும் பார்த்த மரத்தை இப்ப காண முடியல. நிலத்துக்கடியில நீரை உறிஞ்சிட்டு தண்ணிய மிச்சம் வைக்கல. நிலத்துக்கடியில நீரை உறிஞ்சிட்டு தண்ணிய மிச்சம் வைக்கல. அள்ளி எடுத்து ஆட்டம் போட்டா தாகமும் இங்கே கொஞ்சம் அடங்கவில்லை. போதும் மனித போதும், நீ நாசம் செஞ்சது போதும். வேண்டும் வேண்டும் வேண்டும், நாம் உயிர் வாழ தண்ணி வேண்டும். நன்றி.
அந்த அந்த ஆஃப் பண்ணு, மைக் ஆஃப் பண்ணு. ஆஃப் பண்ணா கூட அவர்கிட்ட கொடு.